வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
73வது சங்கீதம் 23வது வசனம். ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். எப்பொழுதும் நான் உம்மோடு இருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு சங்கீதம் 73. ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதுல ஆசாப் சொல்லுகிறார், நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். இந்த ஒரு காரியத்துல உறுதியா இருக்கணும். எந்த விஷயத்துல தெரியுமா? நாம் எங்கே இருக்கிறோம், நாம் யாரோடு இருக்கிறோம், அவரோடு இருக்கிற அனுபவம் நம்மை மகிமையில தான் கொண்டு போய். அவரோடு இருக்கிற அனுபவம் நம்மை ஒரு நாளும் ஏமாற்றாது. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியா நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா 26 சொல்லப்பட்டிருக்கிறது. அவரோடு இருக்கணும், அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். இங்கே ஆசாப் சொல்லுகிறார், அவரோடு நான் இருக்கிறேன் என்று. அவரோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அதனுடைய 13, 14 வசனங்களை பாருங்கள். நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமலே என் கைகளை கழுவினேன். நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன். இந்த வார்த்தை ஆசாப் சொல்லும் போது ஒரு காரியம் தெரிகிறது. என்ன தெரிகிறது? ஆசாப் அவரால் சுத்திகரிக்கப்படுகிறார். மல்கியா 3:3 பார்க்கிறோம், அவர் உட்கார்ந்து லேவி புத்திரரை சுத்திகரிக்கிறார். யார் இந்த லேவி புத்திரர்? அன்று மோசே கர்த்தர் பட்சத்தில் நிற்பவர்கள் யார் என்று கேட்டபோது எல்லாவற்றையும் விட்டு மோசேயின் அருகே வந்து நின்றவர்கள், கர்த்தர் பட்சத்தில் இருக்கும்படி தங்களை விட்டு கொடுத்தவர்கள். அந்த கூட்டத்தாரை கர்த்தர் சுத்திகரிக்கிறார். அப்படி என்றால் அவரோடு இருக்கிறவர்களை கர்த்தர் சுத்திகரிக்கிறார்.
கர்த்தர் புடமிடுகிறார். எதற்காக? அவர்களை மகிமையில கொண்டு போய் சேர்க்க, அதற்கு உகந்தவர்களாய் மாற்ற அவர் சுத்திகரிக்கிறார். அது மாத்திரமல்ல, இதே 23வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். அவரோடு இருக்கிறவர்களை அவர் தாங்குகிறார். யாரை தாங்குகிறார்? அவரோடு இருக்கிறவர்களை. 63வது சங்கீதத்துல தாவீது சொல்லுகிறான், எனது ஆத்துமா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டது, உம் வலக்கரம் என்னை தாங்குகிறது. அவரை பற்றி கொண்டு அவரோடு இருக்கிறவர்களை அவருடைய கரம் தாங்குகிறது. இங்கே கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. 27வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள். அப்ப நாம் நாசமடையாதிருக்க, நாம் சுத்திகரிக்கப்பட, நாம் அனுதினமும் அவரால் தாங்கப்பட அவரோடு இருப்பது அவசியம். அவரோடு இருப்போம். அவரோடு இருக்க தடையாய் இருக்கிற எல்லாவற்றையும் விட்டு விடுவோம். தேவனை விட்டு, அவர் சமூகத்தை விட்டு எந்த காரியம் தூரமாய் கொண்டு போகிறதோ அது நம்மை நாசப்படுத்துகிறது என்கிற உணர்வோடும் பயத்தோடும் வாழ்வோம். எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்க தேவன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. இரக்கமுள்ள தேவனே, நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. எப்பொழுதும் உம்மோடு இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். நீரே எங்களை தாங்குகிறவர், நீரே எங்களை சுத்திகரிக்கிறவர், நீரே எங்களுக்கு வேண்டிய ஆலோசனை தருகிறவர், நீரே எங்களை நடத்தி செல்லுகிறவர், நீரே எங்களை மகிமையிலே கொண்டு போய் சேர்க்கிறவர். உம்மை விட்டு தூரம் போகிறவர்கள் நாசம் அடைவார்களே. ஒருபோதும் உம்மை விட்டு தூரம் போகாதிருக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.